ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா. ஸ்ரீ ஹரி ஹரி கோகுல ரமணா உந்தன் திருவடி சரணம் கண்ணா.
வாடா உஷார்,
பாலாசூர்.
கழனி பாக்கம் வாகட முக்கூர். யார்ரா அவன்? டேய், ஐயா காவல ஜாகிதாரு சொல்லுகிறாரு.
அதான். ஆமாமா, நல்லவனா இருந்தா உள்ள வரணும், கெட்டவனா இருந்தா ஆமா.
யார் வந்தாலும் ஆமாமா கை விடக்கூடாது. நான் செத்த நேரம் படுத்து எழுந்துக்கிறேன்.
நானா சொல்றேன்.
காவல்ல ஜாகினா இரு.
அப்படியா?
ம்
நீ என்ன பண்ற? நம்ம ரெண்டு பேரும் ஒரே நேரத்துக்கு காவல் புரியும்.
ஆமா.
உடம்பு பெஜராகுது, அதனால முன்னா பண்ண காவல் புரியும்.
ம் ஆ ஆ
என்ன பண்ற? அப்படி ஓரமா பார்த்து ஊம்பு.
டேய் படுக்கிறேன்டா, படுத்து தூங்குறேன்.
ஆஹா போடு.
நம்மள மீறி எவன் வர போறான்?
அதானே போடு.
வந்தா மேட்சுமா போறான்.
அவள்தான் ஏன் வரான்னு பார்த்துலாம்.
ம் போனாங்க.
கடவுளே.
காற்றடித்தால் அவள், காற்றடித்தால் அவள் வாடி, கருமழையில் அவன் திருவேணி.
காற்றடித்தால் அவன் வீணாவான், கடுமழையில் அவன் குடையாவான்.
ஆத்தார் அழுதார் அழுத கண்ணீரை அங்கே துடைக்கும் கையாவா. அழைத்தவன் குரலுக்கு வருவேன் என்றார் கீதையிலே கண்ணல்.
கண்ணுக்கு தெரிவேன் என்றான் கண்ணன் பாரதத்தில் கண்ணன்.
யார் இவனுங்க? கோட்டையில் வார்ப்பள்ளியில் வந்துவிட்டேன். இரண்டு காவலர் இருப்பாங்க. இருவருமே எவ்வளவு தைரியமா படுத்து தூங்கிறாங்க பாரு இவனுங்க. அவன் காலோட இவன் காலத்துல நிலமா இருக்குப்பா. காலே இந்த சைஸ் இருக்குன்னா அட படுபாவி, இந்த உடல் எப்படி இருப்பான் படுபாவி.
முள்ளு குத்துனா ரத்தம் வருமா?
டேய் யாரா அவன்? செவுள் நாய் தூங்கி மூடும், நாய் செவுள் தூங்கி மூடும். இவன் எப்படா படுத்தாவன்?
டேய்
அடையும் அடையும் கோத்தா. இப்பதான்ப்பா ஆட ஆடு பார்த்தேன். ஏடி எனக்கு சும்மா எழுப்புற? பசங்களாம் ஸ்கூல் போறோம், நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்.
இல்ல, இவன் பொய் சொல்றான். அவன். என்ன பொய் சொல்றான் பாத்தியா இப்போ? ஏன்டி என்ன தூக்கத்துல கிளப்புற? உன் முன்னாடி போய் சேர்ந்து 3 வருஷம் ஆகுது, என்கிட்ட போய் சொல்லுடா படுபாவி. டேய் டேய்
அடடே டேய் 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 டேய், தாத்தா மாரி முகடே, ஏடா தேவடியா மகனே.
ஓ ஓ, யார்
தாத்தா மாரி முகடே, ஏடா தேவடியா மகனே. ஆடி பண்டாரம் உன்னை வேண்டு கொண்டேனே. முருக பண்டாரம் மட மாறு பண்டாரம், கந்த பண்டாரம் கந்தாரி மாறு பண்டாரம் பண்டாரம்.
டேய் டேய்
சொருடா, அப்படியே சொருடா. யாரு நீ?
ஆரணி ஆரணி ஆரணி.
இல்லடா, ஆரணி பக்கத்துல அவரு பூலூர், போலூர்.
டேய், சீ தனி முடிச்சவன் ஏன்டா அங்கே என்ன போறீங்க?
யாரு யாரு?
ஐயா ஐயா, பீர் யாரோ?
டேய், நான் செய்யாறு பக்கத்துல வர்றேன்.
பீரா?
பீர் யாரு இவரு?
பிராந்தி, அவர் பீர் இல்ல.
பீரு இவரு பிராந்தி.
பிரியாணி சாப்பிடுறவரா? டேய், யார் தத்தா அவரு?
யாரு?
யாரு?
நெத்தில பட்டை, கழுத்துல கொட்டை, கையில கட்டை, சரியான பொட்டடா அவரு.
ஆட போட சாமி, இந்த கட்டி கொடுங்க. ஒரு நாள் நான் சேவ் பண்ணிட்டாரு. இல்ல சாப்பாடு சேவ் பண்ற முட்டு போடு.
இது என்ன மூக்காங்க அவரா? இது
டேய், எது இது?
இது என்ன கவுரு?
ஆனாங்க ஒரு
மூக்கங்கிறது.
இது ஏன் இங்க போட்டுக்கிற?
சீ, டேய், என்ன மாடையா?
யார் யா நீ? யார் உக்காந்துக்கிற?
ஏய் அபிஷு தாய்விளமணி ஓத்தால திருமலை கோவில விட்டோம்.
அவரு
அவன் சொல்றான் பாரு, அபிஷன்றான்.
அவர் அபுஸ் இல்லை, அவர் +2, நான் 8 2, நீ 6 2.
நீ
இல்லப்பா, அவர் எய்ஸ்.
ஏய், அட ஓத்தால திருவண்ணாமலை கோபுரம் முட்டோன்னு.
ஏன் பக்கத்துல இருக்கிற வந்தவாசி மலை மூட்டை கூடாதா? எங்க ஆத்தனா டவுன் வண்டியா?
சாமி, அந்த போய் மலையை விடா, எங்க அம்மா தாங்க மாட்டேன். சின்ன மலையை ஒரு போய் போய் வர மாதிரி.
சின்ன மலையா போய் போய் வர
அந்த போய் மலை தாங்க மாட்டாங்க அம்மா.
எப்படிரா எப்படிரா கத்துக்கிறதா?
ஓ, யார் யா நீ?
ஏய், நான் யார் தெரியுமா?
யார் நீ?
யார் தெரியல?
யாரு?
நல்லா உத்து பாடுறா, நல்லா பாடுறா.
பாத்து பாத்துட்டேன்.
தெரியல? கை தறி மணி போடுகிறாரு, காய முடி கடிக்கிறாரு. இவன் குருசாமி.
எங்க போறாரு இவரு?
சபரிமலைக்கு.
சபரிமலை எப்ப போவாங்க?
இங்க இருக்கிற கோயிலாம் விட்டுருவாங்க, இங்கிருந்து கேரளாவுக்கு போறாங்க.
எவ்வளவு எத்தனை முறை விரதமாக்குறாரு ஆளு?
இவரா 48 நாளுங்கிறாரு.
48 நாள்.
ஆமா, காலையில 4 மணி தண்ணி குடிக்கணும். எங்க குடிக்கிறாங்க, அவங்க கூட இருக்கிற பொம்பளை மாதிரி குடிக்கணும்.
குளிக்கணும். அப்படியா?
குடிச்சிட்டு கோயிலுக்கு போறாங்களே, சும்மா தெரிந்தும் திராணம் அறிந்தும் அறியாமும் சில குத்தங்களை
ம்.
ஏய், சரியா சொல்றா.
கோத்திரச்சிப்பாய் வில்லாதி வீரன் வீரமணிகண்டன் காசி அமேசம் அடக்கி ஆளுகின்ற என் சாமியே சொருணு ஐயப்பா
ஆ ஏய் சரணாங்கப்பா.
அப்படி சொல்றாங்க.
ஆ
அப்படி கோயில் போய் பக் பக்கம் பீடி பிடிக்கிறாங்க.
மாலை பண்ற யாரா செய்யற அந்த வேலையை?
ஐயோ, என்ன தெரியும்?
நீ செய்திருப்ப. டேய் மடையா, நான் யார் தெரியுமா?
யாரு?
முற்றும் துறந்த முனிவர்.
என்னதான் முட்டை துண்டுற முனிவுறான் இவெல்லாம். முட்டை துண்ணுவாதான் 1.25 ரூபாய் வித்த முட்டை இன்னைக்கு வந்து 8 ரூபாய் 7 ரூபாய் விற்குது.
டேய், நான் முட்டை சொன்னடா.
சாமி.
முற்றும் துறந்த முனிவர் என்றா மூவாசி துறந்தவன்.
அடே, சுத்தமா எந்த ஆசையுமே கிடையாது.
ஓ, இல்ல,
மூவாசி துறந்த பெண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை,
எந்த ஆசையுமே கிடையாது.
அவரு மூட்டி ஆபரேஷன் பண்ணிட்டார்.
மூணாசை துறந்தவன்.
அப்படியா?
யார்றவன்?
சூடு சொன்னே கிடையாது உன் உடம்புல.
ஏய், அதுலடா மூவாசி துறந்த முனிவர் நான்.
அடடே.
நான் பிரம்மபுத்திரன்.
ஓஹோ, பிரம்மசூத்திரன்.
ஏய் பிரம்மபுத்திரன்.
ஏய், பிரமண படிக்கிறவரா?
ஓத்தா பேன, ஓத்தா பேன.
ஆ? எங்க அம்மா பேரா?
ஆமா.
அப்படி சொல்லண்டா.
ஆ ஆ.
எங்க அம்மா பேர் யார் தெரியுமா? சரஸ்வதி.
உங்க அம்மா சேலை எத்தனை குஞ்சிக்குது, எத்தனை பிஞ்சு விட்டுக்குது?
பிஞ்சி.
இல்ல கேட்டேன்.
என்னடா டேய்? சரஸ்வதிடா எங்க அம்மா.
ஆஹா, அவங்க எங்கிறாங்க?
ஆ?
அவங்க எங்கிறாங்க?
மக்கள் நாவிலே இருக்கிறாள்.
நாக்கலையா?
ஆமா.